ஓம் கம் கணபதே நமஹ. சீதகளபச் செந்தாமரை பூம்பாதச் சிலம்பு பலை செய்பாதம் பொன்னரை ஞானும் பூந்துகிலாடையும் வண்ண மருங்கில் வளர்தலக்கரிப்பம் பேழை வயிறும் பெரும்பாரக்கோடும் வேளமுகமும் விளங்கு செந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குஷ பாசமும் நெஞ்சிற்குடி கொண்ட நீலமேனியும் நான்றவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மதச் சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்புரி நூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரிய விஞ்ஞானம் அற்புதம் என்ற கற்பகக்களிரின் முப்பழம் நுகரும் மூஷிக வாகனை பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி தாயாய் எனக்குத் தானெழுந்தருளி மாயப் பிறவிகள் மயக்க மறுத்தேன் பெருந்திய முதலைந்தெழுத்தும் தெளிவாய்ப் பொருந்தவே வந்தென் உளந்தனிற் புகுந்து குருவடிவாகிக் குவலயம் தன்னில் திருவடி வைத்துத் திறமிது பொருளினும் வாடா வகைதான் மகிழ்ந்தெனக் கருளிக் கோடாயுதத்தால் கொடுவினை களைந்தேன். உவட்டா உபதேசம் புகட்டி என் செவி செவியில் தவிட்டாத ஞானத் தெளிவையும் காட்டின் ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் பின்பொரு கருணையில் இனிதனக் கருளிக் கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்திருவினை தன்னை அறுத்தருள் கடிந்தும் தலமொரு நான்கும் தந்தனக் கருளி மலமொரு மூன்றில் மயக்க மறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலக் கதவை அடைப்பதும் காட்டி ஆறாதாரத்து அங்குஷ நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே இடவிங்கலையின் எழுத்தறிவித்து கடை சுழுமுனே கபாலமும் காட்டின் மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்கெழு பாம்பில் நாவின் உணர்த்தின் குண்டல் அதனைக் கூடிய சபை விண்டலு மந்திரம் வெளிப்பட உரைத்தும் மூலாதாரத்தின் மூண்டலு கனலின் காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே அமுத நிலையும் ஆதித்த இயக்கமும் குமுத சகாயின் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் ஈரெட்டு நிலையும் உடற்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டின் செண்முக தூளமும் சதுர்முக சூட்சுமமும் மென்முகமாயினதெனக்கருளின் பொறியிட்ட காயம் புலப்பட எனக்கு பெரியட்டு நிலையும் தெரிசனப்படுத்தின் கருத்து நிற்கபாலமாயிக் காட்டி இருத்து முத்தி நிதனக்கருளி என்னை அறிவித்தெனக்கருள் செய்தும் முன்னை வினையின் முதலைக் களைந்தே வாக்கும் மனமும் இல்லாமனோலயம் தேக்கியே என்றென் சிந்தை தெளிவித்தும் இருள்வழி என்றிடக் கொண்டிடம் என்னும் அருள் தரும் ஆனந்தத் தழுத்து என் செவியில் எல்லையில்லா ஆனந்தம் அளித்து அல்லல் களைந்தே அருள் வழி காட்டிச் சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டின் சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிக்கணுவாயப்பாலுக்கப்பாலாய்க் கணுமுற்று நின்ற கரும்புள்ளே காட்டின் வேடமும் நேரும் விலங்கு நிறுத்திக் கூடுமை தொண்டர் குலாத்துடன் கூட்டின் அஞ்சு கரத்தின் நரும்பொருள் தன்னை நெஞ்சக்கரத்தின் நிலை அறிவித்தும் தத்துவ நிலை தந்தனை ஆண்ட வித்தக விநாயக விரைகளல் சரணே. ஓம் கம் கணபதே நமஹ.